ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க bairavar உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, என் பிள்ளையின் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகள் கனவுகளை நான் அறிவேன். எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற உன்னுடைய சிந்தனை கனவுகளில் பிரதிபலிப்பதை நான் உணர்கின்றேன். ஆனால் இந்த கனவுகளையும் கற்பனைகளையும் விடுத்து நிஜ வாழ்க்கையை நீ நினைத்து பார்த்தாயானால் கொஞ்சம் ஸ்தம்பித்துதான் போகின்றாய். என் தங்கமே, வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என்று இரண்டு இருப்பதைப் போலவும் இன்பம் துன்பம் என்கின்ற வருத்தங்களும் இருக்கும் என்கின்ற யதார்த்தமான உலகியல் நியாயங்களை ஏன் உணர மறுக்கின்றாய்? ஒன்றை பெற சில கஷ்டங்களையும் போராட்டங்களையும் நீ தாண்டி வரத்தான் செய்ய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராமல் உழைத்து அதற்கான தகுதியை உன்னிடத்தில் வளர்த்து கொண்டாயானால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று உன்னுடைய கனவுகள் எல்லாம் நிஜமாவதை கண்கூடாக பார்ப்பாய். உன்னுடைய எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்றால் உன்னுடைய நிகழ்காலத்தை வீணடித்து விடக்கூடாது. அதற்காக கலங்காதே. உனக்கான நேரங்கள் தொலைவிலில்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கான நேரமும் காலமும் கூடிவிட்டதால் நான் கம்பீரமாக உன்னுடைய மனதிலும் இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ பூஜை புனஸ்காரங்கள் செய்து என்னை வரவேற்றால்தான் நான் வருவேன் என்று நினைத்தாயா? உன்னுடைய மனதில் நினைத்து அப்பா என்று அழைத்த போதே நான் உன் வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். இனி நீ உன்னுடைய நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உனதாக்கிக் கொண்டால் எதிர்காலம் உனக்கு பொற்காலமாக மாறிவிடும். என் வரமாக நான் ஆசீர்வதித்து சொல்கின்றேன், உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாக இருக்கப் போகின்றது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நிச்சயம் நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ ஜெயமாக நல் வாழ்க்கையை பெற்று எல்லா செல்வங்களுடனும் சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாய் வாழ்வாய். இவையெல்லாம் நிச்சயம் நடக்கும். இன்று நான் உனக்கு கொடுத்த வரங்களும் வாக்குகளும் நிச்சயம் பலிக்கும். ஒருபோதும் பொய்க்காது. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். யாமிருக்க பயமே.